Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் முனைவர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம். இவ்வளோ நாளாக நம்ம பேசிட்டு இருந்த இந்த எலெக்ஷன் பல மாதிரியான திருப்பங்களை எல்லாம் நம்ம எலெக்ஷன் ரிசல்ட்டை பார்த்துட்டு இருக்கோம் மேம். தமிழ்நாடுன்னு பொதுவாக எடுத்துக்கிட்டா டிஎம்கே சொல்லியிருக்காங்க, நாங்கள் நாற்பதுக்கு நாற்பது தொகுதியை வந்துட்டு நின்று காட்டுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நாற்பதுக்கு நாற்பது தொகுதி இப்போ வந்திருக்கிறாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து மேம்?
இது ஒரு நல்ல ஆரோக்கியமான வரவேற்கத்தக்க ஒரு வெற்றி. எப்பவுமே வந்துட்டு ஆளுங்கட்சி அப்படின்னால இது வந்து ஜெயிச்சிடுச்சு அப்படின்னு சில பேர் வந்துட்டு புரணி பேசிட்டு இருப்பாங்க. ஆனா நடந்தது என்னன்னா, இவங்களுடைய திமுகவினுடைய ஆட்சி முறை, அவங்க மக்களுக்கு என்னெல்லாம் நன்மைகள் செஞ்சாங்க, அதுதான் இன்னைக்கு எலெக்ஷன்ல வந்து எதிரொலிச்சிருக்கு. மற்றவங்களாம் ரொம்ப வீரவசனம், வெற்றி வசனம் இது எல்லாத்தையும் வந்து பேசினாங்க. அது எல்லாத்தையும் ஒழிச்சு மூடிட்டு நாங்க தான் அப்படின்றத இன்னைக்கு காட்டியாச்சு. அப்போ ஒரு லோக்சபா தேர்தலில் மத்தியில வந்துட்டு ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்கறதுக்கு எங்களுக்கான முழு ஆதரவையும் உங்களுக்கு தான் அப்படின்ற மாதிரி தமிழ்நாடு வந்து தன்னுடைய பங்கை வந்து நிரூபிச்சு கொடுத்துருச்சு. இதுக்கு நடுவுல மத்தியில என்ன நடக்க போகுது அப்படின்றதான் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து நமக்கு தெரியக்கூடிய ஒரு செய்தி. அதனால இந்த இடத்துல தமிழ்நாட்டுல வந்துட்டு நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சது அப்படின்றது ரொம்ப சாதாரணம் தான். ஏன் சொல்றேன்னா, அதிமுகவை அந்த அளவுக்கு ஒண்ணு இல்லாம சல்லடை ஆக்கிடுச்சு பாஜக. இல்லாட்டி எப்பவுமே வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் வந்து எதிர் எதிரில் இருக்கும். ரெண்டுமே திராவிட கட்சிகள். அந்த திராவிடத்துல எது வந்து சமூக நீதி இன்னும் ஆழமாக பேசக்கூடியது அப்படின்னா திமுக. இப்ப இந்த சூழல்ல அஹ் அதிமுக அப்படின்றதான் எதிர் எதிரில் வந்து இருக்கும், ரெண்டாவது நிலைகள்ல இருக்கும் அப்படின்னா இப்போ கொஞ்சம் பாஜகவும் வந்தது அப்படின்றது கொஞ்சம் வருத்தமான ஒரு விஷயம்தான். அந்த அளவுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து இந்த க கட்சியை வந்து தொடங்கி மக்களினுடைய திட்டங்களை ஓரளவு வந்து கொண்டு வந்து சேர்த்திருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு கட்சியை ஓபிஎஸ் ஒரு பக்கம் பிரிஞ்சு போயிட்டாரு, டிடிவி தினகரன் இன்னொரு பக்கம் பிரிஞ்சு போயிட்டாரு, சசிகலா அம்மையார் இன்னொரு பக்கம் பிரிக்கப்பட்டார்கள். இப்படி வந்து செதறடிச்ச பெருமை பழி எல்லாமே வந்து பிஜேபிக்கு தான், பாஜகவுக்கு தான். அதனால அதிமுக அப்படின்னு சொன்னீங்கன்னா வலுவான எதுவுமே இல்லை. அங்க பேசுறதுக்கு கூட அந்த பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களுக்கு ஏதாவது திறன் உண்டா அப்படின்னு கேட்டா அதுவும் ஒன்றும் இல்லை. ஏன்னா நீட்டை பத்தி அவர் பேசுறாரு அப்படின்னா நீட்டுக்கு வந்துட்டு ஆதரவா சொன்னவங்க யாருன்னா அன்னைக்கு இருந்த அதிமுக அரசு. சரி, சிஏஏ அப்படின்னு சொல்றோம், அந்த அதையாவது வந்துட்டு இவர் எதிர்த்திருக்காரா அப்படின்னு கேட்டா அன்னைக்கு பாஜகவோட கூட்டணியில இருந்ததுனால அதையும் எதிர்க்கல. அப்போ பாஜக செய்யக்கூடிய அத்தனை மோசமான திட்டங்களுக்கும் மோசமான நிலைப்பாடுகளுக்கும் இவர் வந்து கூட இருந்து ஒத்து ஊதுன மாதிரியே இருந்திருக்கார். அதனால இவரால மக்கள்கிட்ட வந்து நின்று பேசி ஓட்டை வாங்க முடியல அப்படின்ற ஒரு பெரிய தோல்வி இன்னைக்கு அதிமுக மேல வந்தாச்சு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்ம மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள், அவரு கொம்பு சுத்துனதுனாலேயே திமுகவுக்கு வந்துட்டு ஒரு பிரச்சாரமா ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, கோயம்புத்தூர்ல எல்லாம் வாய்ப்பே இல்லப்பா அப்படின்னு சொல்றாரு. கடைசியில அங்கேயும் திமுக தான் வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறோம். அப்போ எந்த அளவுக்கு மக்களை வந்து திசை திருப்பக்கூடிய வேலைகளை பாஜகவை சார்ந்த ஒவ்வொருத்தரும் பார்த்துருக்குறாங்க அப்படின்றத இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதுக்கு அடுத்ததா வந்துட்டு நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியில அவங்க எடுக்கக்கூடிய கொள்கைகள் ஆரம்பத்துல வந்து நல்லா இருக்கிற மாதிரியும் பெரியாரை வந்து தூக்கி பிடிக்கிற மாதிரியும் இருந்தது. அப்புறம் போக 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 அது அப்படியே நீர்த்து போய் பெரியாருடைய சித்தாந்தமே இல்லாம ஒரு திராவிட கட்சி அப்படின்றது வந்துட்டு நம்மளால நினைச்சே பார்க்கவே முடியல. பெரியாரையே வந்துட்டு எதிர்கேள்வி கேட்கிற மாதிரி அவருடைய கருத்துக்களை வந்துட்டு அதற்கு மேல தேவையில்லாத விமர்சனத்தை, ஏன்னா தந்தை பெரியார் சொல்லும் பொழுது நான் சொல்றதுல ஏதாவது தப்புன்னு உனக்கு தோணுச்சுன்னா நீ கேளு, விமர்சனம் வை, நான் வந்து விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவன்னு நான் சொல்ல மாட்டேன், விமர்சனம் இருந்தா வை, நான் சொல்லக்கூடிய பதில் வந்து உனக்கு போதுமான அளவுக்கு இருந்தா நீ விட்டுரு, இல்லை அப்படின்னு சொன்னா என்னன்னு கேளு அப்படின்னு சொல்லி தான் அவர் கேட்டிருப்பார். ஆனா இங்க நான் வந்து பெரியார் வழியில வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்துட்டு பெரியாரையே வந்துட்டு யாரு அப்படின்னு கேட்கிற மாதிரியான ஒரு தலைகீழ் மன மனோபாவத்துல வந்து இன்னைக்கு நாம் தமிழர் எல்லாம் போனதுக்கு அப்புறமா இன்னைக்கு அவங்களுடைய நிலைமையே எங்க இருக்கு அப்படின்னு தேடுற மாதிரி ஒரு சூழல்ல வந்துருச்சு. அதனால இதையெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது திமுகவினுடைய வெற்றி என்பது எப்பயோ உறுதி ஆயிடுச்சு. அதுக்கே இன்னைக்கு நம்ம இன்னைக்கு வரைக்கும் காத்துட்டு இருந்ததா இருந்தது. அதனால நம்முடைய ஒட்டுமொத்தமான நோக்கமும் எங்க இருந்ததுன்னா மற்ற மாநிலங்கள்ல என்னவா வரப்போகுது, இந்தியா கூட்டணியினுடைய வெற்றி அப்படின்றது என்னவா வரப்போகுது அப்படின்றதான் பார்த்துட்டு இருந்தோம். அதனால தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக ஆட்சி தான் வந்துட்டு நாற்பதையும் வெல்லும் அப்படின்றதுல நமக்கு எந்த சந்தேகமும் இல்லாம தொடர்ச்சியா நம்ம அதை தான் பேசிக்கிட்டே இருந்தோம்.
ஆனா மேம், திமுகவோட இலக்கு நாற்பதுக்கு நாற்பதுன்னு வின் பண்ணிட்டாங்க. நம்ம நாம் தமிழர் கட்சியோடைய தலைவர் சீமான் அவர்கள் ஒரு கருத்தை தெரிவிச்சிருந்தாருங்க மேம், நோட்டாவுக்கு மேல ஒரு ஓட்டு பாஜக வாங்கியிருந்தா கூட நான் என் கட்சியை கலைச்சிடுறேன் அப்படின்னாரு. நாளைக்கு இது கட்சியை கலைச்சிருவாருங்களா?
எனக்கு அப்பவே சந்தேகம்தான், கட்சியில வந்துட்டு என்னால சர்வே பண்ண முடியல அப்படின்னால கட்சியை கலைக்கிறேன் அப்படின்னு முடிவெடுத்துட்டு தான் இந்த மாதிரி பேசினாரா என்னன்றது நமக்கு தெரியல. ஏன்னா நிறைய பேர் அப்படிதான் வந்துட்டு நான் இதுல தோத்துட்டேன் அப்படின்னு சொன்னா கட்சியை கலைச்சிடறேன் அப்படின்னு சொன்னவங்க எல்லாரையும் நம்ம அரசியல்ல பார்த்தோம். அதோட ஒரு தொடர்ச்சியா தான் வந்துட்டு சீமான் அவர்களை பார்க்கிறோம். ஆனா அவருடைய கொள்கைப்படி ஐம்பது சதவீதம் பெண்களுக்கு கொடுத்தது அப்படின்றது ஒரு பாராட்டத்தக்க வரவேற்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு தான். ஆனா என்ன பிரச்சனைன்னா ஜெயிச்சு வர்றவங்களுக்கு தான் ஐம்பது கொடுக்கணுமா கொடுக்க வேணாமா அப்படின்னு. ஜெயிச்சு வராதவங்களுக்கு எப்படி இருந்தாலும் அவருடைய பாணியில தான் சொல்லணும், உனக்கு என்னப்பா நீ பைத்தியம், என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு வந்து போயிடுச்சு. அப்போ ஏன் இவர் இந்த மாதிரி பேசணும்? இவர் வந்து உண்மையிலேயே பாஜகவை எதிர்க்கிறாரா, பாஜகவுடைய சித்தாந்தத்தை வந்துட்டு இவர் கேள்வி கேட்கிறாரா அப்படின்ற கேள்வி இன்னொரு பக்கம். அப்புறமா என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, அது மட்டும் கொஞ்சம் அதிகமாயிடுச்சுன்னா நான் என்னுடைய கட்சியே கலைச்சிடுறேன்னு. அப்போ உங்களை நம்பி இவ்வளோ தம்பிங்க அவங்களுடைய கல்வியை விட்டுட்டு, வாழ்வாதாரத்தை விட்டுட்டு, அவங்களுடைய வாழ்க்கையை விட்டுட்டு, காதலை எல்லாம் விட்டுட்டு உங்க பின்னாடி வந்திருக்கிறாங்களே, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க? இப்போ சரத்குமார் அவர்கள் ஒரு கட்சியை வச்சிருந்தாரு, அந்த கட்சியை கொண்டு போய் பாஜகவுல இணைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இணைச்சிட்டாரு. சரி, அவங்களுடைய தொண்டர்களை அவர் கேட்டாரா? திடீர்னு ஒரு பன்னெண்டு மணிக்கு ரெண்டு மணிக்கு அப்படின்னு சொல்லி எழுந்தாராம், மனைவி கிட்ட கேட்டாராம், மனைவி சரின்னு சொன்னாங்களா? அதெல்லாம் சரி, உங்களை நம்பி தொண்டர்கள்னு ஒருத்தங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க? அவங்களுக்கு என்ன பட்டையா நாமத்தை இழைச்சி போட போறீங்களா? என்னன்னே புரியல. அப்போ இவர் வந்துட்டு மேல இருந்து இந்த மாதிரி அவங்களுக்கு அதிகமான வாக்கு வந்தது அப்படின்னு சொன்னா நோட்டாவுக்கு மேல நான் என்னுடைய கட்சியை வந்து கலைச்சிடுறேன் அப்படின்னா, முதல்ல நீங்க போய் தொண்டர்கள் கிட்ட கேட்டீங்களா? தொண்டர்கள் முதல்ல ஒத்துப்பானா? அப்போ அவ்வளோ தொண்டர்கள் இருக்காங்களே, அவங்கெல்லாம் என்ன சும்மா வெத்து வேட்டா? அவங்க வேற வேலை இல்லாம என்னடா செய்யறதுன்னு தெரியல, பசங்க வந்து லீவ் விட்டாங்கன்னா போர் அடிக்குதுமா, என்ன பண்றதுன்னு தெரியல, எங்கேயா கூட்டிட்டு போ, அந்த மாதிரி வந்து சேர்ந்துருக்காங்களா? ஒருத்தன் ஒருத்தன் கொள்கைக்கு வந்துட்டு உயிரை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சேர்ந்துருக்கான். இவங்களுக்கெல்லாம் என்ன தைரியம்னே தெரியல. தான் வந்துட்டு ஒரு கட்சியை தொடங்கிட்டோம் அப்படின்னு சொன்னா பெரிய புனிதர்களாக பெரிய அரசியல்வாதிகளா நினைச்சுக்கிட்டு அவங்களுடைய தொண்டர்களை பத்தி கொஞ்சம் கூட கவலையே படாம இந்த மாதிரி இந்த ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குற வேலையெல்லாம் நிறுத்திக்கணுன்ற நான். இப்ப உண்மையிலேயே இவர் கலைக்க போறாரா இல்லையா? ஏன்னா இவர் கலைக்கிறதுக்கான நோக்கம் இருந்தனால இந்த மாதிரி பேசினாரா அப்படின்லாம் கூட எனக்கு சந்தேகம் உண்டு. இல்ல வெளியில இருந்து வரக்கூடிய பணம் எல்லாம் நின்னு போச்சா என்னன்னே தெரியல. ஏன் இந்த மாதிரி பேசணும்? சவால் விடுறதுக்கு எத்தனையோ இருக்கு, அப்படி வந்து பேசியிருக்கலாம். அதே நேரத்துல இன்னொரு பகுதி என்னன்னா, இவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க, ஆனா பேசுற மாதிரி நடந்துக்கிறது இல்லை. அதனால அவங்க எதையோ பேசுனாங்க விடுங்க, அதோட விட்டுட்டு நமக்கு அந்த நேரத்துக்கு ஒரு கண்டென்ட் கிடைச்சது அப்படின்னு நினைச்சிட்டு போக வேண்டியதுதான், அவ்வளவுதான்.
மேம், இதை தொடர்ந்து பாஜக யாருமே எதிர்பார்க்காத அளவுல தமிழ்நாட்டுல வளர்ந்துட்டு வருக்குன்னு நினைக்கிறேன் மேம். ஏன்னா இப்ப கூட பத்து தொகுதிகள்ல இரண்டாம் இடங்கள்ல வந்து பாஜக வந்திருக்கு. இன்னும் முப்பத்தி ஒன்பது தொகுதியில கால்குலேட் பண்ணும்போது மூணாவது இடம் வந்திருக்கு. ஏடிஎம்கேவையும் மீறி பாஜக வருதுன்னா திராவிட ஆட்சி தான் தமிழ்நாடு அப்படின்னு இருக்கும். இப்ப என்னங்க மேம் லைட்டா பாசிச ஆட்சி பக்கம் திரும்புற மாதிரி இருக்கே, இது நமக்கு தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு பெரிய ஆபத்தை விளைவிக்க போகுதுங்கிறது தோணினாலுமே கூட பாஜக இரண்டாம் இடத்துக்கு வருவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பதற்கு முக்கிய காரணமா என்ன இருந்திருக்கும்?
முக்கிய காரணம் அதிமுக தான்.
அந்த வாய்ப்பை வந்துட்டு நழுவ விட்டது அதிமுக தான். யாரை வந்து ஒரு தொகுதியில நிறுத்தணும் அப்படின்ற ஒரு இது இருக்கு இல்லையா, லிஸ்ட் அவுட் பண்றது, ஒரு ஆய்வு அப்படின்றது இருக்கு இல்லையா, அந்த ஆய்வை தவற விட்ட எல்லா கேடும் அதிமுகவுக்கு தான் உண்டு. ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் கிட்டத்தட்ட வந்துட்டு பாஜகவோட சேர்ந்துடலாமோ அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிக்கிறாங்க அப்படின்னு ஒரு செய்தி வந்தது. அடுத்தது வந்து இனிமேல் எடப்பாடி அவர்கள் பொதுச் செயலாளராக இருக்க போறது இல்லை அப்படின்னு ஒரு செய்தி வந்தது. அடுத்தது வந்துட்டு இந்த செதறி போன அதிமுக நபர்களை எல்லாம் மறுபடியும் ஒன்றிணைச்சு ஒரு ஒன்றிணைந்த பகுதி மாதிரி ஒண்ணு கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு செய்தியும் வந்து அரசல் புரசலா வந்தது. அப்போ எந்த இடத்துல யாரை நிக்க வச்சா சரியா அவங்க வந்து களப்பணி செஞ்சு அங்க வந்து இல்ல அவங்களுக்கு ஏற்கனவே அங்க பேர் இருக்கா, அவங்களுக்கு அந்த இடத்துல நிக்க வச்சோம்னா அவங்களால வெற்றியை தக்க வைக்க முடியுமா அப்படின்றத சிந்திச்சுதான் இவங்க வந்து நிறுத்திருக்கணும். ஏனோ தானோ வந்தான் போனா அப்படின்ற கணக்குல வந்துட்டு இவங்க வேட்பாளர்களை நிறுத்திட்டாங்க அப்படின்ற விமர்சனம் தேர்தல் காலத்திலேயே இருந்தது. அவங்க வேட்புமனு தாக்கல் செய்தப்பவே என்னடா இப்படி போய் நிறுத்தி இருக்கிறாங்களே, ஒருவேளை பாஜகவுடைய பி டீம் தானோ, அவங்களுக்கு வெற்றி கிடைக்கட்டும் அப்படின்னால இந்த மாதிரி நிறுத்திட்டாங்களோ அப்படின்னே எல்லாருமே வந்து பரவலா அரசல் புரசலா பேசிக்கிட்டாங்க. அப்போ இந்த முழுமையான கேடு யாருக்கு? இந்த மண்ணுல வந்துட்டு ஒரு பாசிச கட்சியினுடைய கால் பதிக்கணும் அல்லது அவங்களுடைய யார் மேலேயாவது சவாரி செஞ்சுட்டு வரணும்னா அதுக்கு முழுக்க முழுக்க துணை போன கட்சி அதிமுக தான். ஏன்னா ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும் மோடியா லேடியா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. ஆனா அவங்க போனதுக்கு அப்புறமா அவங்க கொள்கையை கொஞ்சம் கூட இவங்க வந்து நினைச்சு பார்க்காம இன்னைக்கு வந்துட்டு இவரு அண்ணாமலை அவர்கள் வந்து ஜெயலலிதா அம்மையார் ஒரு இந்துத்துவான்னு பேசுறாங்க. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு அதிமுக பலவீனப்பட்டிருக்கு. பலவீனப்படாம இருந்திருந்தா இன்னைக்கு ரெண்டாம் இடத்துல பாஜக வர வேண்டிய எந்த கட்டாயமும் கிடையாது. திமுக அல்லது அதிமுக, இதுதான் இந்த தமிழ் மண்ணினுடைய பாரம்பரியம். இப்படிதான் வந்து வரலாறு வரைக்கும் வந்துட்டு இருக்கு. இப்போ திடீர்னு பாஜக வந்திருக்கு அப்படின்னு சொன்னா ஜனநாயகத்துல யார் வேணாலும் வரலாம், அதுல வந்துட்டு நமக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இந்த பாஜக என்பது யாருடைய முகமாக இருக்கின்றது? இந்த பாஜக வந்தால் இந்த மா மண்ணுக்கு, இந்த மாநிலத்துக்கு என்ன செய்ய போகின்றது? ஏன்னா இந்த பாஜகவுல இருக்கக்கூடிய பிரதமர் அவர்கள் தான் தமிழ்நாட்டை பத்தி ஒடிசாவுல பேசும்போது அவ்வளவு அவதூறாக பேசுறார். ஒரு பொக்கிஷ அறையினுடைய சாவி, கோவில் பொக்கிஷ அறையினுடைய சாவி தமிழ்நாட்டுக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்களோ அப்படின்னு பேசுறாரு. அப்போ எவ்வளோ ஒரு கீழ்த்தரமான பேச்சு இல்லையா? அந்த மாதிரியான ஒரு கட்சிக்கு வந்துட்டு இங்க ரெண்டாவது இடம் கிடைக்குது அப்படின்னு சொன்னா இந்த கேட்டை விளைவித்தவர்கள் அதிமுக தான். அதனால அதிமுக இன்னும் வந்துட்டு தன்னை ஸ்திரப்படுத்திக்கணும்.
இல்லை அப்படின்னு சொன்னா அவங்க யாரை வச்சு இதை சரி பண்ணணும், இன்னும் ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் ஒருவேளை சரியா ஒத்து வரல அப்படின்னு சொன்னா யார் இதற்கு இந்த இடத்துக்கு வந்தா சரியான நபர்களா இருப்பாங்களோ அவங்களையாவது இவங்க ஆய்வு செஞ்சு கொண்டு வரணும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன்.
மேம், இதை தொடர்ந்து பாஜகல நம்ம தமிழ்நாட்டோட தலைவர் அப்படின்னா அண்ணாமலை. ஸோ நிறைய மீட்டிங் எல்லாத்துலேயுமே வந்துட்டு டிஎம்கே வராது அப்படி இப்படிலாம் நிறைய பேசிட்டு வந்துட்டு இருந்தாரு. ஒரு லட்சம் ஓட்டை காணோங்கிறத கூட எலெக்ஷன் அப்ப சொன்னாரு. இப்படிலாம் இருக்கிற சூழ்நிலையில ஒரு ஓட்டு கூட இல்லாம இன்னைக்கு ஒரு தொகுதியில கூட வின் பண்ண முடியாம இன்னைக்கு அவங்க பெரிய அளவுல வந்துட்டு தமிழ்நாட்டுல தோத்துருக்காங்க. இது தெரிஞ்ச விஷயம் தாங்க. இந்த சூழ்நிலையில அண்ணாமலையுடைய தலைமையை மாத்துவதற்கான ஏதாவது வாய்ப்புகள் இருக்காங்க மேம்?
எல்லா சாத்தியங்களும் இருக்கு. ஏன்னா யார் ஜெயிக்கிறாங்களோ, ஜெயிக்கிற குதிரை மேலதான் வந்து இதுக்கு பணம் கட்டுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி யாருக்கு அந்த வெற்றிக்கான வாய்ப்பை கொடுக்கக்கூடியவங்களோ அவங்கள நோக்கி தான் வந்துட்டு என்னைக்குமே பாஜக போயிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ வேட்பாளர்களா யார் யாரை நிறுத்துனாங்க அப்படின்னு நம்ம ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணாலே தெரிஞ்சிடும், இவங்கன்னா நிச்சயமா ஜெயிச்சு நமக்கு கொடுப்பாங்க அப்படின்றதுனால தான் அந்த பார்த்து பார்த்து ஒவ்வொரு அடியும் எடுத்து வச்சிருக்கு பாஜக. அதனால இன்னைக்கு அண்ணாமலை அவர்களுக்கு பெரிய நெருக்கடி தான். ஆனா அவர் என்ன சொல்லுவாரு, இருபத்தி ஆறுல பாருங்க அப்படின்னு சொல்லலாம். அதற்கான வாய்ப்புகள் தான் உண்டு. ஏன்னா அவர் இப்போ சமீபத்துல நடந்த கூட்டத்துல கூட என்ன சொல்றாருன்னா, தொகுதிகளை பத்தி கவலைப்பட வேணாம், வாட் ஓ ஓட்டினுடைய சதவீதத்தை தான் நம்ம வந்துட்டு யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி எல்லாம் பேசுறாரு. ஏன்னா நாற்பதுக்கு நாற்பதும் ஜெயிச்சிருவோம் அப்படின்லாம் பேசினவர் தான் நமக்கு தொகுதியை பத்தி கவலை இல்லை, ஆனா சதவீதத்தை பத்தி தான் கவலை அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தார். அதனால அடுத்த முறையும் கொஞ்சம் மேலிடத்துக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு ஏதாவது சொல்லி வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. ஆனா அவ்வளவு கருணையோட அந்த கட்சி வந்து நடந்துக்குமா அப்படின்றது தெரியல. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே ரெண்டாம் பாராமுகமா தான் இருக்கு. அதுல மாநில தலைவரும் வந்துட்டு ஜெயிக்கல அப்படின்னு சொல்லும்போது இன்னும் ஒரு பெரிய சிக்கல் தான். ஆஹ் அந்த சிக்கல்னாலதான் அவர் வந்து பேசும்போது இப்படி மாத்தி அப்படி மாத்தி இப்படி போய் அப்படி போய் என்னென்னமோ எல்லாம் பல்ட்டி கில்ட்டி அடிச்சு பார்த்தாரு. கரூர்ல கூட நிக்காம கோயம்புத்தூர்ல எல்லாம் நின்னு பார்த்தாரு. கடைசியில ஒன்னும் வேலைக்கு ஆகல.
வேலைக்காகல. ஆ மேம், இப்ப டிஎம்கே அவங்களுக்கான ஸ்டேஜை அப்படியே கரெக்டா புடிச்சுக்கிட்டாங்க. இப்ப பாஜக வர கொஞ்சம் முன்னாடி வந்துட்டே இருக்கிறதால அடுத்த கட்டதா நாடாளுமன்ற தேர்தல் இந்த மாதிரி தேர்தல்லாம் வரும்போது பாஜக இன்னுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்கா ஃபைட் அவுட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்கல்ல மேம். அப்ப இரண்டாம் கட்சிங்கிற அந்த அந்த நிலையை வந்துட்டு அப்படியே ஏடிஎம்கே இருந்து பாஜக கண்டிப்பா எடுத்துக்க போற ஒரு சூழ்நிலை தான் இப்ப உருவாக்கி கொடுத்துருக்காங்க. எல்லா மக்களும் பாஜகவுக்கு அகேன்ஸ்டா பேசிட்டு இப்போ வாக்கு சதவீதத்துல பாஜகவுக்கு இவ்வளவு தூரம் அதிக இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்களே மேம். அப்ப மக்களோட மனநிலை எப்படி இருக்கு அப்படிங்கறத நம்ம இங்க பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கு.
தமிழ்நாட்டுல மட்டும் சொல்றீங்களா இல்ல மத்த பகுதிகள்லயும் சொல்றீங்களா?
இல்ல, பொதுவா தமிழ்நாடு கூட பாருங்க, தமிழ்நாட்டிலேயே இன்னைக்கு வந்துட்டு ஏடிஎம்கேவை மிந்தி பாஜக வர்றதுக்கு நம்ம தமிழ் மக்களே இன்னைக்கு ஆதரிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ஓவராலா பார்க்கும்போதுமே பாத்தீங்கன்னா பாஜக இப்ப லீடிங்ல இருக்காங்க. ஸோ இந்த சூழ்நிலையில மக்கள் வந்துட்டு கோவத்துல திட்டுறாங்க, ஓட்டு போடும்போது மறந்துடுறாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்கப்படுது.
இல்ல இல்ல அந்த அதிமுகல நிக்க வச்ச அந்த வேட்பாளர் வந்து மிகப்பெரிய ஒரு காரணம். அதே மாதிரி அதிமுகவுல வந்து பொதுச் செயலாளர் அப்படின்ற அந்த தகுதியோடு அவர் இருந்தாரா, எடப்பாடி அவர்கள் இருக்கிறாரா அப்படின்னு கேட்டா இல்லை. ஏன்னா கூட்டணியோட இருக்கும்போது நாங்க ஒரு தர்மத்துல இருந்தோம், கூட்டணியில இருந்து வெளில வந்ததுக்கு அப்புறமா நாங்க இன்னொரு தர்மத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்துட்டு அதெல்லாம் பொருளற்ற ஒரு பேச்சு தான். இப்போ நீங்க கூட்டணியில இருந்ததுனால கொலை செஞ்சவன் வந்துட்டு கொலை செஞ்சதே அது வந்து குற்றமே ஆகாதுன்னு பேசுற மாதிரி இருக்கு அவர் சொல்றது. இப்போ கூட்டணியில இருந்தா கூட நீட்டு போன்ற இதெல்லாம் வந்துட்டு இவர் வந்து சரின்னு சொல்லி தலையாட்டி இருக்க கூடாது. எனக்கு எப்படியாவது பதவியை வந்து நான் காப்பாத்திக்கிட்டா போதும் அப்படின்ற மாதிரி இவர் வந்து நடந்துக்கிட்டார் இல்லையா, அங்க தொடங்குச்சு இந்த சிக்கல். அதனால இப்போ கூட ஏதோ அண்ணாமலை அவர்கள் வந்து தேவையில்லாம பேசினதுனால்தான் எடப்பாடி அவர்கள் வெளியில வந்ததாகெல்லாம் பேச்சு அடிபடுது. அப்புறம் வெளியில வந்ததுக்கு அப்புறமா என்ன சொல்றாரு, தொண்டர்கள் வந்து விரும்பினாங்க, தொண்டர்கள் என்னைக்கோ விரும்பிட்டாங்க, தொண்டர்கள் விரும்புனாங்கன்னு சொல்லித்தான் நான் இன்னைக்கு வந்து வெளியில வந்துட்டேன். அந்த தொண்டர்களும் வந்து பட்டாசு வெடிச்சு இனிப்பெல்லாம் கொடுத்து கொண்டாடி இருக்கிறதெல்லாம் நம்ம பாக்குறோம். இப்போ இந்த சூழல்ல இந்த ரெண்டாவது நிலைக்கு பாஜகவுக்கு வந்து விட்டு கொடுத்தது யாருன்னா அதிமுக தான். அதனால மக்கள் வந்து யோசிச்சு பாக்குறாங்க, இப்படியா அப்படியா. இப்போ திமுகவுக்கு மேல வந்துட்டு ஒரு அதிருப்தியில இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் இப்போ திமுகவை பத்தி சொல்லும் பொழுது பல நேரங்கள்ல என்ன சொல்லுவோம்னா, கடவுளுக்கு எதிரானவர்கள், கடவுள் கொள்கைக்கு எதிரானவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரியான வாக்குகளை எல்லாம் இவங்க அதிமுகல வந்து அறுவடை பண்ணியிருக்கலாம். அதே சூழல்ல அதிமுகல சரியான தலைமை இல்லாதனால அந்த வாக்கு அப்படியே வந்துட்டு பாஜகவுக்கு போயிடுச்சு. இதுதான் நடந்திருக்கே தவிர மக்கள் வந்துட்டு பாஜகவினுடைய கொள்கையால ஈர்க்கப்பட்டோ அல்லது பாஜக தான் வந்துட்டு இந்த மாநிலத்தினுடைய விடிவெள்ளியா இருக்கும் அப்படின்னு நினைச்சோ, இல்ல பாஜக தான் நமக்கான தலைவர்கள் அப்படின்னு நினைச்சோ போட்ட மாதிரி எனக்கு தெரியவில்லை. அவங்க இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி இருக்கிறதுனால தான் இங்க கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஓட்டுகள் எல்லாமே இங்க போயிட்டு இருக்கு. அப்படிதான் நான் வந்து பாக்குறேன். அதனால அதிமுக என்பது இந்த இடத்துல எவ்வளோ வருஷமா இருந்த ஒரு தலைமை, ஒரு கட்சி, அந்த கட்சியை இப்படி சின்ன பின்னமா ஆக்கிட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு இது புதுசு கிடையாது. மகாராஷ்டிராலையும் அந்த மாதிரி சிவசேனா கட்சிகளை எல்லாம் வந்து ஒழிச்சு போட்டாங்க. அந்த மாதிரி இங்கேயும் இது நடந்துருச்சு. இப்போ யாரெல்லாம் வந்துட்டு பாஜகவோட கூட்டணியில இருக்காங்களோ அவங்களுடைய நிலைமையெல்லாம் நான் இப்பவே ரொம்ப ஆழ்ந்த அனுதாபத்தை அவங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன்.
இன்னைக்கு தேர்தல் கள நிலவரம் பத்தி நீங்க நிறைய தகவல் வந்து Tamil Media நேயர்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய இந்த கருத்துக்கும் பதிவுக்கும் மிக்க நன்றி.